மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இதற்கு முதல்ல ஒரு வீடியோல நாங்க எப்படி இந்த பட்ஜெட் போடலாம், வரவுக்குள்ள எப்படி செலவுகளை அடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அந்த நேரம் நம்ம டிஸ்கஸ் பண்ண இன்னொரு விஷயம் தான் வந்து இந்த Online shopping addiction அப்படிங்கிறது. ஆன்லைன் மூலமாக பொருட்கள் வாங்குறவங்களுக்கு ஒரு அடிக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா எஸ். சிலருக்கு வந்து ஆன்லைன் மூலமாக பொருட்கள் வாங்குறது ஒரு அதீத போதையாக அல்லது ஒரு அடிக்ஷனாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக நாங்கள் பார்க்க போறது வந்து இந்த Online shopping addiction அப்படிங்கிறது என்ன, இது என்ன மாதிரியான சிம்டம்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த Online shopping addiction உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு கருதலாம். என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க ஆன்லைன்ல வாங்கும் போது கவனிக்கணும், அடுத்து இந்த ஷாப்பிங் அடிக்ஷன்ல இருந்து நாங்க எப்படி விடுபடலாம், எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை வந்து நாங்க எப்படி சுருக்கி கொள்ளலாம், இதை பற்றின முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல வந்து ஆன்லைன் மூலமா பொருட்கள் வாங்குவோம். அது இன்றைய காலகட்டத்துல தேவையாக கூட இருக்கு, ஈஸியான ஒரு வழியாக இருக்குது, டைமை வந்து நாங்க சேவ் பண்ணக்கூடியதாக இருக்கு. இது எல்லாம் ஆன்லைன் அடிக்ஷனா அப்படின்னா இல்லை. ஆனா ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷனுங்கிறது உங்களோட கண்ட்ரோலை மீறி நீங்க எவ்வளவுதான் வேணாம்னு சொன்னாலுமே உங்களால ஒரு கட்டத்துக்கு மேல வாங்காம இருக்க முடியல, அல்ல நிறைய பொருட்கள் வாங்கி குவிக்கிறீங்க, தேவையில்லாத பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா இது ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷனாக வரும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷனுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னா இந்த இமோஷனல் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப குறிப்பிட்ட இந்த காலத்துல வந்து இப்ப நம்மளோட ஜெனரேஷன்ல வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது ஷாப்பிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக ப்ரொமோட் பண்றாங்க. அதாவது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, உங்களோட இமோஷன்ஸ் சேஞ்சா இருக்கா, சேடா ஃபீல் பண்றீங்களா, மூட் அவுட்டா இருக்கா, ஒரு ஷாப்பிங் போகலாம் அப்படிங்கிறது ஒரு கல்ச்சர், ஒரு ஃபேஷனாகவே மாறிடுச்சு. ஸோ வந்து நம்ம இந்த இமோஷனல் ட்ரிகர்ஸ் வந்து நமக்கு ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷனுக்கு காரணமாக இருக்கு. அடுத்த காரணம் தான் வந்து இந்த ஃபோன் அல்லது இந்த ஆப்ஸ். நிறைய ஆப்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஈஸியாகவே நமக்கு போரான நேரம் அல்லது நம்ம தூங்காம இருக்கிற நேரம் அதை வந்து பொருட்களை பார்க்கிறோம். இந்த பொருட்களை பார்க்கிற நேரம் நமக்குள்ள ஒரு ஆசையை வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த ஆசைகளாலையும் வந்து நம்ம தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதுக்காகவும் ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷனுக்கும் காரணமாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த ஆஃபர்ஸ் கொடுக்கறது. இப்போ இது வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே மாறிடுச்சு. ஸோ நிறைய வந்து ஆஃபர்ஸ் வந்து இப்போ நாங்கள் பார்க்குறோம். ஒரு பொருள் வாங்கினா இன்னொரு பொருள் வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயாக இருக்கட்டும், அல்லது பர்சன்டேஜ், அல்லது பேங்க்ல வந்து நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களாலையும் வந்து நாங்கள் குயிக்காக பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது வந்து பணம் இல்லாமல் நம்ம இந்த கார்ட்ஸ் கேரி பண்ணுறது, கிரெடிட் கார்டு யூசேஜ் இருக்கிறது. ஏன்னா இந்த கிரெடிட் கார்டு முதல்ல எல்லாம் வந்து நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு பொருள் அல்லது வந்து ஆசைப்படுற ஒரு பொருள் வாங்கணும்னா நம்மள்ட்ட காசு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனா இப்ப இந்த கிரெடிட் கார்டு புழக்கத்தால நம்ம எதையும் வாங்கலாம், பிறகு காசை வந்து கொடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிற காரணத்தாலையும் வந்து Online shopping addiction அதிகமாகுது. இன்னொரு காரணம் தான் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து நமக்கு ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ற நேரம் நமக்கு அது தேவையோ இல்லையோ அது மீதான ஒரு ஆர்வம் நமக்கு ஏற்படுது. இதன் காரணமாக நம்ம அந்த பொருளை வாங்கணும் அல்லது யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஒன்று ஏற்படுது. ஸோ இது ஈஸியாகவும் இருக்கு. அவங்க நமக்கு லிங்க் கொடுக்குறாங்க, நம்ம ஈஸியா பே பண்ணக்கூடியதாக இருக்கு. இது மூலமாகவும் இந்த online shopping addiction அதிகரிக்குது. இப்போ உங்களுக்கு இந்த online shopping addiction உண்மையிலே இருக்கா அல்லது நீங்க சாதாரணமா ஆன்லைன்ல பொருட்கள் வாங்குறீங்களா அப்படின்னு தெரிந்து கொள்ள சில சிம்டம்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்களும் ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷனால பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அர்த்தமாகும். ஒரு பொருளை தேவைக்கு அதிகமான அளவிலேயோ அல்லது தேவை அல்லாத பொருட்களையோ வாங்கி குவிக்கும் நபராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னாலோ, அல்லது வந்து ஒரு பொருளை வாங்கினதுக்கு பிறகு ஒரு ஆர்டரை போட்டதுக்கு பிறகு நீங்க கில்ட்டியாக ஃபீல் பண்றீங்க அப்படின்னாலோ, அதாவது ஏன் இதை வாங்கினோம் அப்படின்னு ரிப்பீட்டடாக நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னாலோ, அல்லது வந்து உங்களோட வருமானத்துக்கு மீறிய செலவு ஆன்லைன்ல பொருட்கள் வாங்குறதால ஏற்படுது அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து இந்த online shopping addiction இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தமாகும். சேவிங்ஸ் இல்லாம போகிறது, அல்லது வந்து கிரெடிட் கார்டுல நீங்க அதிகமாக பயன்படுத்துறது, அல்லது வந்து நீங்க நிறைய இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா கூட இது வந்து உங்களுக்கு ஒரு ஷாப்பிங் அடிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேர் என்ன செய்வீங்க அப்படின்னா நீங்க வாங்குற பொருட்களை உங்களோட வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட மறைக்க தொடங்குவீங்க. வீட்டுல இருக்கிற ஹஸ்பண்ட்டையோ ஒய்ஃப்டையோ அல்லது பேரண்ட்ஸ் கிட்டயோ பொருட்களை மறைக்க தொடங்குறீங்க. ஒரு பயம் வருது அப்படின்னா கூட நீங்க வாங்குற பொருள் தேவையில்லாத பொருள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது கூட ஒரு சிம்டமாக இருக்கும். ஆன்லைன் மூலமாக பொருட்கள் வாங்குறத நீங்க ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவரா எப்ப பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ, அல்லது வந்து நீங்க பொருட்களை வாங்காம விடுற நேரம், ஆன்லைன்ல நீங்க ஷாப்பிங் ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்யல அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் அல்லது ஒரு டென்ஷனை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுது அப்படின்னா கூட நீங்க பொதுவாக இந்த ஆன்லைன் மூலமாக பொருட்கள் வாங்கி அதுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தப்படுத்தலாம். ஸோ இப்படி அடிக்ஷன் இந்த சிம்டம்ஸ் உங்கள்கிட்ட இருக்குன்னா இது உங்களோட லைஃப்ல வந்து நிறைய இடங்களை பாதிக்க தொடங்கும். முதலாவது வந்து உங்களோட ஃபினான்ஸ், உங்களால சரியா பட்ஜெட் பண்ணிக்கொள்ள முடியாம போகும், அதீத கடன் ஏற்படுத்தக்கூடும், சேவிங்ஸ் இல்லாம போகும். அடுத்தது வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்ல இஷ்யூஸ் வரும். உங்களோட பார்ட்னர் அல்லது உங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகள் இதன் மூலமாக வர தொடங்கும். அடுத்தது மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ். நீங்க லோ செல்ஃப் எஸ்டீமா ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நீங்க வந்து நிறைய பொருட்கள் ஆன்லைன்ல வாங்குறீங்க, நிறைய ட்ரெஸ் வாங்குறீங்க, காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறீங்க, செல்ஃப் கேர் ப்ராடக்ட்ஸ் நிறைய வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல நீங்க வாங்காம விடுற நேரம் அது உங்களோட செல்ஃப் எஸ்டீமை குறைக்கக்கூடியதா இருக்கும். அதே நேரம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்க வாங்கிட்டு உங்களுக்கு அதுல வர கில்ட்டி இருக்கு இல்லையா, இதுவுமே உங்களோட மனநலத்தை பாதிக்கக்கூடியதா இருக்கும். இப்போ உங்களுக்கும் இந்த online shopping addiction இருக்குன்னா என்னென்ன டெக்னிக்ஸ் மூலமாக நீங்க இதை இல்லாமக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது கிளியர் பவுண்டரிஸ் இருக்கணும். உங்களோட மாத வருமானத்துல நீங்க உங்களோட வாண்ட்ஸ், உங்களோட எக்ஸ்ட்ரா தேவைகளுக்கு அல்லது ஆசைகளுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க அப்படிங்கறத பத்தி ஒரு கிளியர் பட்ஜெட் உங்களுக்கு இருக்கணும். எந்த காரணம் கொண்டும் அதுக்கு வந்து நீங்க எக்ஸீட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், நம்ம வந்து பணம் சேர்க்கிறது, இது எல்லாமே வாழ்றதுக்கு தான். சேமிப்பு மட்டுமே முக்கியம் அப்படின்னு இல்லை. ஆனா உங்களோட தேவைகளுக்கு எந்த அளவு அமௌண்ட், உங்களோட எக்ஸ்ட்ரா உங்களோட தேவைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்க கட்டாயம் ஒதுக்கி கொள்ளணும். இந்த மாசம் அதுல எக்ஸீட் ஆகிட்டு ஏதோ ஒரு காரணத்தால் அப்படின்னா அடுத்த மாசம் அந்த அமௌண்ட்டை நீங்க குறைக்கிறது. இப்படி கிளியர் பவுண்டரிஸ் நீங்க கட்டாயம் கொண்டு வரணும். அடுத்த டெக்னிக் தான் வந்து 48 hours rule அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்னன்னா, நீங்க ஒரு ஆன்லைன்ல ஷாப் பண்றீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு உங்களோட ஆசை இல்லாம போகும். ஸோ நீங்க எப்பவுமே வந்து உடனே பொருட்களை வாங்குறது, உடனே வந்து செக் அவுட் பண்றதை தவிர்த்து கொள்ளணும். உங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுதா, நீங்க கார்ட்ல வந்து அதை ஆட் பண்ணி வைக்கலாம். 48 ஹவர்ஸுக்கு பிறகு அந்த கார்ட்டை நீங்க போய் பார்த்தீங்கன்னா நீங்களாவே அதுல பாதி பொருட்களை டிலீட் பண்ணிடுவீங்க. இது தேவையில்லைன்னு உங்களுக்கே தோணிடும். ஸோ எப்பவுமே நீங்க செலக்ட் பண்ற பொருட்களை உடனடியாக செக் அவுட் பண்ற பழக்கத்தை நீங்க இல்லாம ஆக்கி கொள்றது இதற்கு ஒரு முக்கியமான டெக்னிக்காக இருக்கும். அடுத்தது தேவையில்லாத ஆப்ஸை அன்இன்ஸ்டால் பண்றது. இப்ப நீங்க உங்களுக்கு இந்த ஷாப்பிங் அடிக்ஷன் இருக்கு அப்படின்னு நீங்க கருதினீங்க அப்படின்னு சொன்னா இப்பவே உங்களோட போன்ல இருக்க தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாமே வந்து நீங்க டிலீட் பண்ணிடுங்க அல்லது அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஒரு குறிப்பிட்ட முக்கியமான க்ராசரி நீங்க ஒரு ஆப்ல பர்ச்சேஸ் பண்றீங்களா, ஃபைன். அது இல்லாம நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்குன்னே 4-5 ஆப் வச்சிருப்போம், தேவையில்லாத காஸ்மெட்டிக்ஸுக்குன்னே 4-5 ஆப் வச்சிருப்போம். ஸோ இதை அடிக்கடி பார்க்குற நேரம் வந்து நமக்கு இது ஒரு ஆசையை தூண்டக்கூடியதா இருக்கும். அடுத்த முக்கியமானதுதான் வந்து உங்களோட போர்டம். நீங்க வந்து ஒரு அலுப்பு தட்டுது, உங்களுக்கு ஒரு போரா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அது ஒரு ப்ரொடக்டிவான வழியில நீங்க செலவழிக்கணும். புத்தகம் வாசிக்கிறதா இருக்கட்டும், அல்ல நீங்க போன்ல தான் பாக்குறீங்கன்னா கூட ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பாக்குறது, இப்படி வந்து நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இந்த ஷாப்பிங் ஆப்ஸை வந்து ப்ரௌஸ் பண்றதை தவிர்த்து கொள்ளணும். அடுத்த டெக்னிக் வந்து ட்ரிகர்ஸை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கொள்றது. இப்ப நம்ம பார்த்திருப்போம், நம்ம ஒரு பொருளை வாங்குற நேரம் அல்லது ஒரு ஆப்ல வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ற நேரம் நமக்கு கேட்பாங்க வந்து இந்த ப்ரொமோஷனல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தகவல்களை வந்து நாங்க இமெயில் பண்ணவாண்டு நம்ம அதுக்கு டிக் பண்ணியிருப்போம். ஸோ இதை வந்து நீங்க பர்சனலா தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ், டிஸ்கவுண்ட்ஸை பத்தின இமெயில்ஸ் வர நேரம் நமக்கு அந்த நேரம் அந்த பொருள் தேவை இல்லைன்னா கூட ஆஃபர் இருக்கு தானேன்னு போய் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படி விஷயங்களையும் நீங்க தவிர்த்து கொள்ளணும். சில பேர் வந்து அவங்கள அவங்களே ரிவார்ட் பண்ணி கொள்றதுக்காகவும் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணுவோம். அதாவது நான் வந்து சேலரி எடுத்திருக்கேன்னா கட்டாயம் எனக்கு ஒரு ரிவார்டுன்னு வேணும், என்னோட பர்த்டேயா நானே என்ன ரிவார்ட் பண்ணிக்கொள்ளணும், அது வந்து கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயம். இதை வந்து நீங்க தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதுல செலவழிக்காம வேறு ஏதாவது ரிவார்டு உங்களுக்கே கொடுத்து கொள்ளணும். ஒரு டே ஆஃப், நீங்க எங்கேயாவது போறது, அல்லது வேலையில இருந்து லீவ் எடுத்துக்கொள்றது, அல்லது வந்து ஒரு சாப்பிட எங்கேயாவது நீங்க போறது. ஸோ இப்படி வந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ணணுமே தவிர இந்த உங்களோட செல்ஃப் ரிவார்டுக்காக பொருட்கள் வாங்குறது, அதுலயும் பர்டிகுலரா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதை கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு டெக்னிக் தான் வந்து லாங் டேர்ம் கோல்ஸ் வந்து நீங்க உங்களோட பணத்தை அதுல இன்வெஸ்ட் பண்றது. நீங்க ஒரு வீடு வாங்குறதாக இருக்கட்டும், அல்லது ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், அல்லது ஒரு எஜுகேஷன் நீங்க ஒரு மாஸ்டர் செய்ய போறீங்கன்னா அதற்குரிய ஒரு பணத்தை நீங்க செலவழிக்கிறது. இப்படி ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டை நீங்க உங்களோட கோலை செட் பண்ணிக்கொள்ளணும். அதற்குன்னு நீங்க பணத்தை ஒதுக்குற நேரம் உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் பெரிதாக தெரிய தொடங்கும். ஸோ இந்த சின்ன சின்ன செலவுகளை நீங்க ஆட்டோமேட்டிக்காவே தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாக்கப்படும். ஸோ இப்படியான மேலதிகமான பணத்தை வந்து நீங்க ஒரு முக்கியமான ஒரு கோல்ல செட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அதன் மூலமாகவும் இந்த அடிக்ஷனை குறைத்துக் கொள்ளலாம். இந்த ஆன்லைன் மூலமாக வாங்குறவங்க வர இன்னொரு பிள்ளை வந்து ப்ரைஸ் கம்பேர் பண்ண மாட்டோம். யாராவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு பொருளை சொல்றாங்களா, அவங்க வந்து இது ரொம்ப சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை சொல்றாங்கன்னா நம்ம அது வந்து நம்புவோமே தவிர ப்ரைஸை வந்து இன்னொரு இடத்தோட கம்பேர் பண்ண மாட்டோம். நீங்க ஒரு பொருளை ஆன்லைன் மூலமாக வாங்குறீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து அதோட ப்ரைஸையும் குவாலிட்டியையும் வந்து கட்டாயம் கம்பேர் பண்ணணும். இப்படி கம்பேர் பண்ண நேரம் சில நேரம் பார்த்துருப்பீங்க, இந்த ஹிடன் சார்ஜஸ் இருக்கும். டெலிவரி சார்ஜா இருக்கட்டும், டேக்ஸாக இருக்கட்டும், ஸோ இப்படியான சார்ஜஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க கம்பேர் பண்ணி எந்த இடத்துல வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் கிடைக்குது, எந்த இடத்துல விலை குறைவாக கிடைக்குதுன்னு கம்பேர் பண்றது மூலம் நீங்க வந்து சரியான பொருட்களை தெரிவு செய்யலாம். இப்போ இந்த ஆன்லைன் மூலமாக நீங்க பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அதுல சில விஷயங்களை கட்டாயம் நீங்க கருத்தில் கொள்ளணும். இப்ப இந்த அடிக்ஷன் இருக்கு இல்லை அப்படிங்கிறத தாண்டி நீங்க ஒரு பொருளை எப்படியும் வாங்குற நேரம் உண்மையிலேயே சில விஷயங்களை கருத்தில் கொள்ள நேரம் இந்த ஸ்கேம் அல்லது இந்த அடிக்ஷனுக்கு நீங்க உட்படுத்தப்படுறதுல இருந்து தவிர்த்து கொள்ளலாம். அதுல முதலாவது வந்து ரிவ்யூஸ் பாக்குறது. நம்ம வந்து ஒரு பொருளோட ரிவ்யூ பாக்குறோம் அப்படின்னு சொன்னா சொல்றவங்களோட ஆத்தென்டிசிட்டியை பார்க்கணும். இவங்க எப்படிப்பட்ட பொருட்களை ப்ரொமோட் பண்றாங்க அல்லது இவங்களோட நோக்கம் என்னவா இருக்கு, உண்மையிலேயே அந்த ரிவ்யூஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணணும். அதுல பொருட்களோட போட்டோஸ் பாக்குறது உதவியாக இருக்கும். இப்ப நீங்க ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை பாக்குறீங்க அப்படின்னா அதோட ஆக்சுவல் போட்டோவை யாராவது போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நீங்க செக் பண்ணலாம். ஸோ இப்படி ரிவ்யூஸ் பாக்குறது முக்கியமாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த ஸ்கேமர்ஸ் இருக்கு. ஸ்கேம்ல வந்து நாங்க மாட்டிக்கொள்ளாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது, முதல்லயே சில பேர் பணம் போட சொல்லுவாங்க, பொருட்களை காட்ட முதல்ல அல்லது உங்களுக்கு வந்து ஷிப் பண்ண முதல்ல வந்து பணம் போட சொல்லுவாங்க. இப்படியான விஷயங்களையும் வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கொள்ளலாம். 90% டிஸ்கவுண்ட் ஒருத்தர் தாராங்க அப்படின்னா அது பொய்யான விஷயம்னு நம்ம தெரியும். ஸோ இப்படியான ஸ்கேம்ஸ்ல இருந்தும் நீங்க உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இப்போ ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு 90% ஆஃபர் தாராங்க அப்படின்னு சொன்னா அது ஆத்தென்டிக்கா அப்படிங்கிறத பத்தி நீங்க பார்க்கணும். சில கடைகளுக்கு நாங்க போயிருந்தா 90% ஆஃப் இருக்கும், நம்ம கண்ணால பார்த்து வாங்கக்கூடியதாக இருக்கும். பட் ஆன்லைன் மூலமாக இதை யாராவது உங்களுக்கு ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னா அதை நீங்க கண்டிப்பாக இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த சைஸ் சார்ட் அல்லது உங்களோட பொருட்களை வாங்குற நேரம் அதோட அளவுகளை நீங்க கட்டாயம் பார்த்து வாங்கணும். இப்ப நீங்க ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சைஸ் சார்ட் இருக்கும். ஆனா வீட்டுல இருக்கிற ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அதோட போட்டோல வந்து அது பெரிய ஒரு பொருளாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனா உண்மையிலேயே அது வீட்டுக்கு வர நேரம் நம்ம பார்த்திருப்போம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க எப்பவுமே அதோட மெஷர்மெண்ட், அதோட சைஸ், அதோட டைமென்ஷன்ஸ் என்ன, இப்படியான விஷயங்களை பார்த்து பொருட்களை வாங்கணும். அடுத்தது வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பொருட்களை லாபமாக வருது அப்படிங்கிறதுக்காக நீங்க வாங்கக்கூடாது. நம்ம கிட்ட இப்ப பிள்ளைகளுக்கு தேவையான ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்குது. ஆனா ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்றாங்க ரொம்ப சீப்பா இருக்கு, ஓகே இதை வாங்கி நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணுவோம், இப்படி நம்ம நிறைய பேர் யோசிப்போம். ஸோ இப்படியான பொருட்கள் நீங்க வாங்குறது கூட தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா இப்ப இருக்கிற காலத்துல நிறைய ஆஃபர்ஸ், நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது எப்பவுமே வரும், அடுத்த வருஷம் வரக்கூடும். ஸோ இந்த வருஷமே அதை வாங்கி ஸ்டாக் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவாக இருக்காது. அடுத்தது வந்து இந்த ரிஃபண்ட் அண்ட் ரிட்டர்ன் பாலிசிஸை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ரிஃபண்ட் இருக்கா அல்லது ரிட்டர்ன் பண்ண முடியுமா, பொருள் டேமேஜாக இருந்தாலோ அல்லது அவங்களோட ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியாக இல்லாம இருந்தாலோ நீங்க கண்டிப்பா அதை ரிட்டர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுல ஒன்றுதான் வந்து இந்த கேஷ் ஆன் டெலிவரி அப்படிங்கிற ஆப்ஷன். கேஷ் ஆன் டெலிவரி அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ண முடியுமாக இருக்கும் அப்படின்னா அது பெஸ்டா இருக்கும். நீங்க அந்த பொருளை பார்த்துட்டு அதுல ஏதாவது டேமேஜ் இருக்கு அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்ததான் பிளான் பண்ற டெக்னிக். இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை நீங்க ஆன்லைன்ல ஷாப் பண்றேன்னா ஒரு கார்ட்ல போட்டு வைங்க. அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒரு 1 மந்த்துக்கு பிறகு தேவையான பொருள்னா கூட நீங்க இப்ப அதை கார்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒருவேளை ஒரு 2 கிழமை போற நேரம் உங்களுக்கு அந்த தேவை இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதையும் வந்து நீங்க கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு டெக்னிக்காக இருக்கும். மற்ற முக்கியமான விஷயம் இந்த ஆன்லைன் மூலமா பொருட்கள் வாங்குற நேரம் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை நீங்க கவனமாக கையாளணும். உங்களோட பெயர்ல இருந்து உங்களோட அட்ரஸாக இருக்கட்டும் அல்லது உங்களோட கார்டு டீடைல்ஸ், இது எல்லாமே வந்து நீங்க கவனமாக கையாளணும். ஒரு நம்பிக்கையான ஒரு நிறுவனம் அல்லது நம்பிக்கையான ஒரு ஆத்தென்டிக் ஒரு வெப்சைட்டாக இருக்கிற பட்சத்துல நீங்க கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாருக்குமே இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நீங்க ஷேர் பண்ற நேரம் அது உங்களுக்கே பேக் ஃபயராக அல்லது உங்களுக்கே ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கன்சிடர் பண்ற நேரம் அல்லது இந்த மாதிரியான டெக்னிக்ஸை நீங்க ஃபாலோ பண்ற நேரம் இந்த ஆன்லைன் அடிக்ஷன்ல இருந்து நீங்களும் விடுபடலாம். தேவையான பொருட்களை சரியான நேரத்துல வாங்குறது மூலமாக சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க ஃபியூச்சருக்கான ஒரு சேவிங்ஸையும் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.